இந்தியா அணு ஆயுதங்களை பன்மடங்கு அதிகரிக்குதாமே, நமக்கு பாதுகாப்பு கூடியிருக்கா இல்ல ஆபத்து கூடியிருக்கா? நிலைமை என்னன்னா, ஸ்டாக்ஹோம் சர்வதேச அமைதி ஆராய்ச்சி மையம் எஸ்ஐபிஆர்ஐ ஒரு அதிர்ச்சி ரிப்போர்ட் கொடுத்திருக்கு. கடந்த வருஷம் நூற்று எழுபத்தி இரண்டு அணு ஆயுதங்கள் இருந்த இந்தியா கிட்ட இந்த வருஷம் இது நூற்று எண்பது அணு ஆயுதங்களா அதிகரிக்கும்னு சொல்லியிருக்காங்க. புது புது டெக்னாலஜிலாம் யூஸ் பண்ணி அணு ஆயுத டெலிவரி சிஸ்டத்தையும் அப்கிரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களாம். இதுல பாகிஸ்தானை விட நம்ம இந்தியா ஒரு படி மேலேயே இருக்கு. பாகிஸ்தான் கிட்ட இப்போ நூற்று எழுபது அணு ஆயுதங்களாம். ஆனா சீனா கிட்டயோ அறுநூறு அணு ஆயுதங்கள் இருக்கு. அவங்க வருஷத்துக்கு நூறு ஆயுதங்களை அதிகமா உற்பத்தி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம பக்கம் அணு ஆயுதங்கள் அதிகமா இருக்கிறது நமக்கு பாதுகாப்புன்னு ஒரு பக்கம் இருந்தாலும், சமீபத்துல இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே சண்டை வந்துச்சு. இந்த மாதிரி சூழ்நிலையில இந்த அணு ஆயுத அதிகரிப்பு உலக நாடுகளை கொஞ்சம் கவலையடைய வச்சிருக்கு. America, Russia, Britain, France, China, இந்தியா, பாகிஸ்தான், வடகொரியா, இஸ்ரேல் இந்த ஒன்பது நாடுகள் தான் அணு ஆயுதங்கள் வச்சிருக்கு. இந்த எல்லா நாடுகளும் இந்த அணு ஆயுதங்கள் மேல அதிகமா முதலீடு செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இந்த ஆயுத போட்டி உலகத்துக்கு நல்லது செய்யுமா? உங்க கருத்து என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க.